நமது கலைஞர் தொலைக்காட்சியில் திருவள்ளுவர் மற்றும் மாட்டுப் பொங்கல் திருநாள் சிறப்பு நிகழ்ச்சிகள். சிறப்பு நிகழ்ச்சிகள் அனைத்தையும் வழங்குவோர் குழந்தையின்மைக்கு முழுமையான தீர்வு ஏஆர்சி கருத்தரித்தல் மையம், பவர்ட் பை சக்தி மசாலா, அன்பின் சுவையான அடையாளம், ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை, ஒரு அற்புதமான ஷாப்பிங் அனுபவம் மற்றும் வசந்தன் கோவின் பொங்கல் சிறப்பு தள்ளுபடி விற்பனை. உடன் வழங்குவோர் தங்கம் அக்மார்க் நல்லெண்ணெய் மற்றும் the Chennai Silks, let the celebrations begin. காலை எட்டு மணிக்கு தமிழர்களின் நாட்டுப்புற கலைகளின் சங்கமம், காளீஸ்வரன் குழுவினரின் கிராமிய கலைகள் பகுதி இரண்டு.
மகிழ்ச்சியான திருவிழாக்களை தீர்மானிப்பது அன்பான வாழ்வா, அறிவான வாழ்வா?
நாலு நாளைக்கு முன்னாடி என் முன்னாடி புடவை எடுக்கிறதுக்கு கடை கூப்பிட்டு போனேன். உட்காந்து மூணு மணி நேரம் தேடுறா, முந்நூறு புடவை முன்னாடி கிடக்குது, எடுக்க மாட்டேங்கிறா எதையும். நான் கடுப்பாய் போய் சொன்னேன், ஏய் எதையா உன்னை எறி. அவ சொல்றா, சும்மா இருக்கியா இல்லையா, இப்படித்தான் உன்னை மாப்பிள்ளை வாக்குற அன்னைக்கு பத்து போட்டோ முன்னாடி போட்டு எங்கள் அம்மா எதையா ஒன்று எடு, எதையா ஒன்று எடுன்னா. அன்னைக்கு மட்டும் எங்க அம்மா அவசரப்படுத்தாம இருந்தா என் வாழ்க்கை ஒழுங்கா அமைஞ்சிருக்கும் அஞ்சு மாசத்துல சார்.
காலை ஒன்பது மணிக்கு திண்டுக்கல் ஐ லியோனியின் தலைமையில் ஆனந்த் பனியன்கள் வழங்கும் தமிழ் புத்தாண்டு பொங்கல் திருநாள் சிறப்பு பட்டிமன்றம். வழங்குவோர் ஆனந்த் பனியன்கள் மற்றும் உள்ளாடைகள்.
எல்லா பசங்களும் பூமி அதிகமா சுத்துனதை விட பொண்ணுங்க பின்னாடி தான் அதிகமா சுத்தி இருக்கானுங்க.
இது மட்டும் அவன் ஓன் பஞ்ச்.
சண்டாளி வாசத்துற அழகுல லேசாயி.
என்னையாடா அடிச்சா?
செம்ம.
ஜி we Prakash Kumar, Arthana Vinod, Yogi Babu நடித்த Ramraj culture club colour shirt and matching thirties வழங்கும் சம சிறப்பு திரைப்படம் காலை பத்து மணிக்கு. Powered by Sathya Pongal super offer.
எல்லா நிகழ்ச்சிகளையுமே நம்ம தமிழ் கலாச்சாரத்தை ஞாபகப்படுத்துகிற, பெருமைப்படுத்துகிற விஷயமா இருந்தது.
பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நடிகர் ஆரி கல்லூரி மாணவர்களுடன் கொண்டாடும் சடுகுடு பொங்கல்.
என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா?
கௌதமோட வைஃப். அப்ப நான் யாரு?
எனக்கு ஒரே ஒரு தடவை கல்யாணம் ஆயிடுச்சு.
சூர்யா, ஜோதிகா, பூமிகா, வடிவேலு நடித்த Ramraj culture club colour shirt and matching thirties வழங்கும் சில்லுன்னு ஒரு காதல் சிறப்பு திரைப்படம் பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு. Powered by Sathya Pongal super offer.
இந்த நிகழ்ச்சி
இசை சங்கமம்.
போடு கொலவ போடு, இது நம்மோட தமிழர் திருநாளு.
கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவே.
மாலை ஆறு மணிக்கு கர்நாடக திரைப்பாடல்களோடு தொடர்புடைய நாட்டுப்புற பாடல்கள் பாடகர் சத்யபிரகாஷ் மற்றும் வேல்முருகன் குழுவினர் பாடும் இசை சங்கமம்.
நண்பேண்டா.
கையறா.
என்ன ரோல் மாடலா வச்சு வாழ்க்கையில படிப்படியா முன்னுக்கு வர வழியை பாடுறா.
ரொம்ப ஓப்பனா சொல்றேங்க, உங்களை எப்படி கரெக்ட் பண்றதுன்னு சத்தியமா எனக்கு தெரியலங்க.
ஆர்யா, நயன்தாரா, சந்தானம் நடித்த Ramraj culture club colour shirt and matching thirties வழங்கும் பாஸ் என்கிற பாஸ்கரன் பொங்கல் சிறப்பு திரைப்படம் இரவு ஏழு முப்பது மணிக்கு. Powered by Sathya Pongal super offer. சிறப்பு நிகழ்ச்சிகள் அனைத்தையும் வழங்குவோர் குழந்தையின்மைக்கு முழுமையான தீர்வு ஏஆர்சி கருத்தரித்தல் மையம். பவர்ட் பை சக்தி மசாலா, அன்பின் சுவையான அடையாளம். ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை, ஒரு அற்புதமான ஷாப்பிங் அனுபவம் மற்றும் வசந்தன் கோவின் பொங்கல் சிறப்பு தள்ளுபடி விற்பனை. உடன் வழங்குவோர் தங்கம் அக்மார்க் நல்லெண்ணெய் மற்றும் the Chennai Silks, let the celebrations begin. Pongal பண்டிகை கால சிறப்பு நிகழ்ச்சிகளை கலைஞர் டிவியுடன் கொண்டாடுவோம்.